இன்றைய முக்கிய நிகழ்வுகள். சிறுமி கொலைக்கு நீதி வேண்டி புதுச்சேரியில் பந்த் போராட்டம். வியாபாரிகள் கடைகளை அடைத்து ஆதரவு. மறியலில் ஈடுபட்ட அதிமுக ஆளுநர் மாளிகையை முற்றுகையிட முயன்ற இந்திய கூட்டணி கட்சியினர். சிறுமிக்காக போராட்ட களமான புதுச்சேரி. சிறுமியை கொலை செய்த கொலையாளிகளின் உருவப்படத்தை தீயிட்டு கொளுத்தி போராட்டம். கலால் துறையை இழுத்து பூட்டிய தமிழக வாழ்வுரிமை கட்சியினர்.
புதுச்சேரியில் 9 வயது சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்து கொலை செய்யப்பட்ட சம்பவத்தை கண்டித்து பந்த் போராட்டம் நடைபெற்றது. இந்த நிலையில் இச்சம்பவத்தை கண்டித்து அண்ணா சிலை அருகே மறியல் போராட்டத்தில் ஈடுபட்ட அதிமுகவினர் 100க்கும் மேற்பட்டோரை போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரி முத்தியால்பேட்டை பகுதியைச் சேர்ந்த 9 வயது சிறுமி கடத்தி பாலியல் வன்கொடுமை செய்து கொலை செய்யப்பட்ட சம்பவம் நாடு முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ள நிலையில் இச்சம்பவத்தில் கைது செய்யப்பட்டவர்களுக்கு அதிகபட்ச தண்டனை வழங்க வேண்டும், சிறுமியின் மரணத்திற்கு உரிய நீதி கிடைக்க வேண்டும், இச்சம்பவத்திற்கு காரணமாக உள்ள கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் விற்பனையை தடுக்க வேண்டும் உள்ளிட்டவைகளை வலியுறுத்தி புதுச்சேரி முழுவதும் இன்று அதிமுக மற்றும் இந்தியா கூட்டணி சார்பில் பந்த் போராட்டம் நடைபெற்றது. பந்த் போராட்டம் காரணமாக புதுச்சேரியில் கடைகள் அடைக்கப்பட்டு பேருந்துகள் இயங்கவில்லை. இதனால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டது. இந்த நிலையில் இச்சம்பவத்தை கண்டித்து அதிமுகவினர் அண்ணா சிலை அருகே மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் நடைபெற்ற இந்த போராட்டத்தில் 100க்கும் மேற்பட்ட அதிமுகவினர் பங்கேற்று அரசுக்கு எதிராக கோஷங்களை எழுப்பினர். தொடர்ந்து மறியலில் ஈடுபட்ட 100க்கும் மேற்பட்டோரை போலீசார் கைது செய்தனர்.
புதுச்சேரியில் பாலியல் வன்கொடுமை செய்து கொலை செய்யப்பட்ட சிறுமியின் மரணத்திற்கு நீதி வேண்டி ஆளுநர் மாளிகையை முற்றுகையிட முயன்ற இந்திய கூட்டணி கட்சியை சேர்ந்தவர்களுக்கும் போலீசாருக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டதால் போராட்டத்தில் ஈடுபட்ட 300க்கும் மேற்பட்டோரை போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரியில் 9 வயது சிறுமி கடத்தி பாலியல் வன்கொடுமை செய்து கொல்லப்பட்ட சம்பவத்தை கண்டித்தும் சிறுமியின் உயிரிழப்புக்கு நீதி வேண்டியும் புதுச்சேரி முழுவதும் இன்று பந்த் போராட்டம் நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் சிறுமியின் உயிரிழப்புக்கு நீதி வேண்டியும் கஞ்சா போதைப் பொருட்கள் விற்பனையை தடுக்க தவறிய புதுச்சேரி அரசை கண்டித்தும் இந்திய கூட்டணியில் உள்ள திமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் கட்சிகள், விடுதலை சிறுத்தை கட்சிகள், மகளிர் அமைப்பினர், திருநங்கைகள் உள்ளிட்ட 300க்கும் மேற்பட்டோர் காமராஜர் சிலை அருகே மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதையடுத்து மறியலில் ஈடுபட்டவர்கள் திடீரென ஆளுநர் மாளிகை நோக்கி பேரணியில் ஈடுபட்டனர். அப்போது ஆளுநர் மாளிகை அருகே உள்ள தலைமை தபால் நிலையம் அருகே அவர்களை போலீசார் தடுப்புகளை அமைத்து தடுத்து நிறுத்தினர்.
அப்போது போராட்டக்காரர்கள் அந்த தடுப்புகளை மீறி ஆளுநர் மாளிகை நோக்கி சென்றனர். அப்போது அவர்களை தடுக்க முயன்ற போலீசாருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையே கடுமையான தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதனையடுத்து போராட்டத்தில் ஈடுபட்ட முன்னாள் முதல்வர் நாராயணசாமி, எதிர்க்கட்சித் தலைவர் சிவா, முன்னாள் அமைச்சர்கள் உட்பட 300க்கும் மேற்பட்டோரை போலீசார் வலுக்கட்டாயமாக கைது செய்தனர். சிறுமி கடத்தி கொலை செய்யப்பட்ட நிலையில் புதுச்சேரியில் தமிழக வாழ்வுரிமை கட்சியினர் குற்றவாளிகளின் உருவப்படத்தை தீயிட்டு கொளுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரியில் 9 வயது சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவம் புதுச்சேரி முழுவதிலும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ள நிலையில் இன்று புதுச்சேரி முழுவதும் சிறுமியின் மரணத்திற்கு நீதி கேட்டு பந்த் போராட்டமானது நடந்து வருகிறது. இந்த நிலையில் தமிழக வாழ்வுரிமை கட்சியினர் மாநில தலைவர் ஸ்ரீதர் தலைமையில் தட்டாஞ்சாவடி பகுதியில் உள்ள கலால்துறை அலுவலகத்தை முற்றுகையிட்டு சிறுமியின் மரணத்திற்கு நீதி கேட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது அவர்கள் கலால்துறையின் கேட்டை இழுத்து பூட்டினர். தொடர்ந்து சிறுமி கொலை வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ள இருவரின் உருவப்படத்தை தீயிட்டு கொளுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
புது அரசு, புது அரசு, ஆட்சியை கொண்டுட்ட கொலைகாரன்.
புதுச்சேரி சிறுமி கொலையில் கைது செய்யப்பட்ட இருவரை 15 நாள் நீதிமன்ற காவலில் வைக்க நீதிபதி இளவரசன் உத்தரவிட்டுள்ளார். புதுச்சேரி முத்தியால்பேட்டையை சேர்ந்த 9 வயது சிறுமி கடத்தி பாலியல் வன்கொடுமை செய்து கொலை செய்யப்பட்ட வழக்கில் கருணா, விவேகானந்தா ஆகிய இருவர் கைது செய்யப்பட்ட நிலையில் இவர்கள் மீது போக்சோ உள்ளிட்ட 6 பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. தொடர்ந்து இருவரையும் கதிர்காமம் அரசு மருத்துவமனையில் மருத்துவ பரிசோதனைகள் முடிந்து போலீசார் நேரடியாக காலாப்பட்டு மத்திய சிறைச்சாலைக்கு அழைத்து சென்றனர். அங்கு நீதிபதி இளவரசன் சிறை வளாகத்திற்கு சென்று கொலையாளிகளை பார்வையிட்டு அவர்களை 15 நாள் நீதிமன்ற காவலில் வைக்க உத்தரவிட்டார்.
புதுச்சேரி நடுக்கடலில் மாணவி ஆர்த்திக்கு நீதி வேண்டும் என்ற பேனரை படகில் கட்டி மாணவர்கள் போராட்டம். காந்தி சிலை பின்புள்ள கடலில் இறங்கி கோஷங்களை எழுப்பியதால் பரபரப்பு. புதுச்சேரியில் பாலியல் வன்கொடுமை செய்து படுகொலை செய்யப்பட்டு வாய்க்காலில் வீசப்பட்ட மாணவி ஆர்த்திக்கு நீதி கிடைக்க வேண்டும் என வலியுறுத்தி புதுச்சேரி மாநிலம் தழுவிய முழு அடைப்பு போராட்டம் நடைபெற்று வருகிறது. மேலும் பல்வேறு இடங்களிலும் அரசியல் கட்சிகள், சமூக நல இயக்கங்கள் போராட்டங்களில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த நிலையில் படுகொலை செய்யப்பட்ட மாணவி ஆர்த்திக்கு நீதி கிடைக்க வேண்டும் என வலியுறுத்தி காந்தி சிலை பின்புள்ள நடுக்கடலில் 2 படகுகளில் பேனர்களை கட்டிய மாணவர்கள் நடுக்கடலில் இறங்கி கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள். இதனை அடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் கடலில் இறங்கி போராட்டம் நடத்திய மாணவர்களை கரைக்கு அழைத்து வந்தனர். இதனால் கடற்கரையில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. சர்வதேச மகளிர் தினத்தையொட்டி அரசு துறைகளில் பணிபுரியும் பெண் அலுவலர்கள் வாக்காளர் உறுதிமொழி எடுத்துக் கொள்ளுமாறு தேர்தல் துறை அறிவுறுத்தியிருந்தது. அதன்படி புதுச்சேரி தலைமை செயலகத்தில் அரசு செயலர் முத்தம்மா தலைமையில் தலைமைச் செயலகத்தில் பணிபுரியும் அனைத்து பெண் அதிகாரிகள் மற்றும் ஊழியர்கள் வாக்காளர் உறுதிமொழியை ஏற்றுக்கொண்டனர். வளர்ச்சி ஆணையர் மற்றும் அரசு செயலர் அதீஷ் மாதரோ மோரே, அரசு செயலர்கள் மற்றும் தலைமைச் செயலக அலுவலர்கள் மற்றும் ஊழியர்கள் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். விஸ்வரூபம் எடுக்கும் புதுச்சேரி சிறுமி கொலை சம்பவம். காரைக்காலில் அரசு கல்லூரி மாணவர்கள் 500க்கும் மேற்பட்டோர் பேரணி. நீதி கிடைக்கும் வரை தொடர் போராட்டங்களை நடத்த உள்ளதாக எச்சரிக்கை. புதுச்சேரியில் சிறுமி கடத்தி கொலை செய்யப்பட்ட சம்பவத்திற்கு கண்டனம் தெரிவித்தும் குற்றவாளிகளுக்கு கடுமையான தண்டனை வழங்க வலியுறுத்தியும் புதுச்சேரி மாநிலத்தில் போதை நடமாட்டத்தை ஒழிக்க வலியுறுத்தியும் புதுச்சேரி மாநிலம் முழுவதும் பல்வேறு இடங்களில் சமூக அமைப்புகள் தொடர்ந்து போராட்டம் நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் இதன் ஒரு பகுதியாக காரைக்கால் அறிஞர் அண்ணா அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி மாணவர்கள், பெண்கள் உள்ளிட்ட 500க்கும் மேற்பட்டோர் கல்லூரியில் இருந்து பேருந்து நிலையம் வரை பேரணியாக வந்து தங்களது கண்டனத்தை பதிவு செய்தனர். பேரணியின் போது சிறுமி கடத்தி கொலை செய்யப்பட்ட சம்பவத்திற்கு கண்டனம் தெரிவித்தும் கொலையாளிகளுக்கு கடுமையான தண்டனை வழங்க கோரியும் மாநிலம் முழுவதும் போதைப் பொருட்கள் நடமாட்டத்தை ஒழிக்க வலியுறுத்தியும் கண்டன முழக்கங்களை எழுப்பினர். பேரணி பேருந்து நிலையத்தை வந்தடைந்ததும் அங்கு அமர்ந்து முழக்கமிட்ட மாணவர்கள் 2 நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தினர். காரைக்காலில் ஆட்டோ கவிழ்ந்து விபத்து, பெண்கள் உள்ளிட்ட 4 பேர் காயம். சிகிச்சைக்காக காரைக்கால் அரசு மருத்துவமனையில் அனுமதி. காரைக்கால் மாவட்டம் காமராஜர் சாலை விரிவாக்கம் புதிய ஜிப்மர் குடியிருப்பு அருகே ஆட்டோ ஒன்று காரைக்கால் நோக்கி வந்து கொண்டிருந்த போது திடீரென கட்டுப்பாட்டை இழந்து சாலையின் ஓரம் கொட்டியிருந்த கருங்கற்களில் சிக்கி ஆட்டோ கவிழ்ந்தது. ஆட்டோவில் பயணித்த 5க்கும் மேற்பட்டோரை அருகில் இருந்தவர்கள் மீட்டனர். ஆட்டோவில் பயணம் செய்த பெண்கள் உள்ளிட்ட 4 பேர் லேசான காயங்களுடன் காரைக்கால் அரசு மருத்துவமனைக்கு ஆம்புலன்ஸ் மூலம் சிகிச்சைக்காக அனுப்பி வைக்கப்பட்டனர். ஆட்டோக்களில் அதிகமான நபர்களை ஏற்றி வந்ததே விபத்துக்கு காரணம் எனவும் ஆட்டோக்களில் அதிக நபர்களை ஏற்றி செல்லும் ஆட்டோக்கள் மீது போக்குவரத்து துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் சமூக ஆர்வலர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
புதுச்சேரி சிறுமி கொலை சம்பவம். காரைக்காலில் அதிமுக சார்பில் முழு கடையடைப்பு போராட்டம். புதுச்சேரியில் சிறுமி கடத்தி கொலை செய்யப்பட்ட சம்பவத்திற்கு கண்டனம் தெரிவித்தும் குற்றவாளிகளுக்கு கடுமையான தண்டனை வழங்க வலியுறுத்தியும் புதுச்சேரி மாநிலத்தில் போதை நடமாட்டத்தை ஒழிக்க வலியுறுத்தியும் புதுச்சேரி மாநிலம் முழுவதும் பல்வேறு இடங்களில் சமூக அமைப்புகள் தொடர்ந்து போராட்டம் நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் இதன் ஒரு பகுதியாக காரைக்கால் மாவட்ட அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் சார்பில் இன்று கடையடைப்பு போராட்டம் நடைபெற்று வருகிறது. மாவட்ட கழக செயலாளர் MP Omalingam தலைமையில் நடைபெற்று வரும் கடையடைப்பு காரணமாக காரைக்கால், திருப்பட்டினம், நிரவி, கோட்டுச்சேரி, நெடுங்காடு, திருநள்ளாறு உள்ளிட்ட மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலும் ஏராளமான கடைகள் அடைக்கப்பட்டுள்ளன. வணிக வளாகங்கள், வர்த்தக நிறுவனங்கள் மூடப்பட்டுள்ளன. மதுபான கடைகளும் இன்று திறக்கப்படவில்லை. காரைக்காலில் புகழ்பெற்ற தர்கா மார்க்கெட் மற்றும் நேரு மார்க்கெட் உள்ளிட்டவைகளும் இன்று இயங்கவில்லை. இன்று மீன் விற்பனையும் நடைபெறவில்லை. இந்த போராட்டத்தின் காரணமாக தனியார் பேருந்துகள், ஆட்டோக்கள் இயங்கவில்லை. இந்த பந்த் காரணமாக காரைக்காலில் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. அதிமுக சார்பில் நடத்தப்படும் இந்த கடையெடுப்பு போராட்டத்திற்கு காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள வர்த்தகர்களும் பொதுமக்களும் முழு ஆதரவு அளித்து வருகின்றனர். காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள மீனவ கிராமங்களில் கடல் அரிப்பை தடுக்க கருங்கற்கள் ஒட்டித்தர மாவட்ட ஆட்சியரிடம் மீனவ பிரதிநிதிகள் கோரிக்கை. காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் மணிகண்டன் இன்று காரைக்கால் மேடு மீனவ கிராமத்தில் மீனவ பிரதிநிதிகளை சந்தித்து அவர்களின் குறைகளை கேட்டறிந்தார். அப்போது மாவட்டம் முழுவதும் உள்ள காரைக்கால் மேடு, கிளிஞ்சல் மேடு, காசாக்குடி மேடு, கோட்டுச்சேரி மேடு உள்ளிட்ட 11 மீனவ கிராமங்களிலும் கடல் அரிப்பை தடுக்கும் விதமாக கருங்கற்களை கொட்டி மீனவர்களின் வாழ்வாதாரத்தை பாதுகாக்க வேண்டும் என மீனவ பிரதிநிதிகள் மாவட்ட ஆட்சியர் மணிகண்டனிடம் கோரிக்கை விடுத்தனர். உடனடியாக மீன்வளத்துறை அதிகாரிகளை அழைத்து பேசிய மாவட்ட ஆட்சியர் கூடிய விரைவில் மாவட்டம் முழுவதும் உள்ள 11 மீனவ கிராமங்களிலும் கருங்கற்களை கொட்டி கடல் அரிப்பினை தடுக்க நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதாக மீனவ பிரதிநிதிகளுக்கு உத்தரவாதம் அளித்தார். அரசு பள்ளியில் மாணவர்களுக்கு பாடம் நடத்தி ஆசிரியராக மாறிய காரைக்கால் மாவட்ட ஆட்சியர் மணிகண்டன். காரைக்கால் மாவட்டத்தில் கடந்த ஆண்டு அரசு பள்ளிகளில் 11 மற்றும் 12ஆம் வகுப்பு தேர்ச்சி விகிதம் மிகவும் பின்தங்கி இருந்தது. இதனால் அரசு பள்ளியில் மாணவர் சேர்க்கை விகிதமும் குறைந்து காணப்பட்டது. இந்த நிலையில் அரசு பள்ளியில் பல்வேறு குறைபாடுகள் இருப்பதாக மாவட்ட ஆட்சியர் மணிகண்டனுக்கு பொதுமக்களிடமிருந்து புகார்கள் வந்தது. இந்த நிலையில் இன்று காரைக்கால் மேடு அரசு மேல்நிலைப் பள்ளிக்கு சென்று மாணவ மாணவிகளுக்கு கணக்கு பாடம் நடத்தி அசத்தியுள்ளார். மாணவர்களுக்கு புரியும் வண்ணம் பாடம் நடத்தியதுடன் மாணவர்களிடத்தில் இணக்கமாக பேசி பாடத்தை புரிந்து கொள்ள செய்ததுடன் பல்வேறு அறிவுரைகளை வழங்கினார். மாவட்ட ஆட்சியர் பள்ளி ஆசிரியராக மாறி மாணவர்கள் புரிந்து கொள்ளும் வகையில் பாடம் நடத்திய சம்பவம் மாணவர்கள் மத்தியில் வரவேற்பை பெற்றுள்ளது.
சிறுமி ஆர்த்திக்கு நினைவஞ்சலி செலுத்தவும் புதுச்சேரி மாநிலத்தில் மிக அதிகமாக கஞ்சா புழக்கம் மற்றும் விற்பனை இருப்பதை கண்டித்தும் மங்களம் தொகுதி சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சிறுமி ஆர்த்திக்கு நினைவஞ்சலி செலுத்தவும் புதுச்சேரி மாநிலத்தில் மிக அதிகமாக கஞ்சா புழக்கம் மற்றும் விற்பனை இருப்பதை கண்டித்தும் மங்களம் தொகுதி சார்பாக காங்கிரஸ் மாநில செயலாளர் ரகுபதி தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக புதுச்சேரி மாநில காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான வைத்திலிங்கம், முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி கலந்து கொண்டனர். இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் மாநில செயலாளரும் மங்களம் தொகுதியின் பொறுப்பாளருமான ரகுபதி தலைமையில் வட்டார காங்கிரஸ் தலைவர்கள் விநாயக முதலியார், வீரமுத்து, மங்களம் தொகுதி அமைப்பாளர் செல்வராஜ், துணைத் தலைவர் ராமர், லோகநாதன், மங்களம் தொகுதி பொறுப்பாளர் சீனிவாசன், மங்களம் தொகுதி மகளிர் காங்கிரஸ் தலைவி சித்ரா, SC பிரிவின் தலைவர் பொன்னுரங்கம், ராஜீவ்காந்தி பஞ்சாயத்து ராஜ் சங்கத்தின் மாநில செயலாளர் வேலு, மாவட்ட தலைவர் தர்ஷினா மற்றும் மங்களம் தொகுதி தலைவர் சிவனேசன், மேற்கு மாவட்ட பொதுச் செயலாளர் ரவி, இளைஞர் காங்கிரஸ் மாநில பொதுச் செயலாளர் ஆனந்த் மற்றும் பிரதீப், மேற்கு மாவட்ட தலைவர் அஷ்ரப் அலி, பொதுச் செயலாளர் பாலா மற்றும் மங்களம் தொகுதியின் இளைஞர் காங்கிரஸ் தலைவர் சரண்குமார், துணைத் தலைவர் கிருபா ஆகியோர் முன்னிலையிலும் மாணவர் காங்கிரஸ் மாநில செயலாளர் விநாயகமூர்த்தி, மங்களம் தொகுதி தலைவர் கருணாகரன், மங்களம் தொகுதியை சார்ந்த நிர்வாகிகள் சேகர், மஞ்சினி, ஐயனார், இளைய பெருமாள், மாதவன், ஜான், அர்ஜுன், மாணிக்கவேல், ராம்ராஜ், சக்திவேல், மங்களம் தொகுதியை சார்ந்த மகளிர் மற்றும் பொதுமக்கள் உட்பட பலர் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர். புதுச்சேரி சிறுமி கொலை சம்பவம். காரைக்காலில் காங்கிரஸ் கட்சி சார்பில் மெழுகுவர்த்தி ஏந்தி கண்டன ஆர்ப்பாட்டம். புதுச்சேரியில் சிறுமி கடத்தி கொலை செய்யப்பட்ட சம்பவத்திற்கு கண்டனம் தெரிவித்தும் குற்றவாளிகளுக்கு கடுமையான தண்டனை வழங்க வலியுறுத்தியும் புதுச்சேரி மாநிலத்தில் போதை நடமாட்டத்தை ஒழிக்க வலியுறுத்தியும் புதுச்சேரி மாநிலம் முழுவதும் பல்வேறு இடங்களில் சமூக அமைப்புகள் தொடர்ந்து போராட்டம் நடத்தி வருகின்றனர். இந்த நிலையில் இதன் ஒரு பகுதியாக காரைக்கால் மாவட்ட காங்கிரஸ் கட்சி சார்பில் மாவட்ட தலைவர் சந்திரமோகன் தலைமையில் காரைக்கால் புதிய பேருந்து நிலையத்தில் மெழுகுவர்த்தி ஏந்தி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கண்டன ஆர்ப்பாட்டத்தில் புதுச்சேரி மாநிலம் முன்னாள் காங்கிரஸ் கட்சி தலைவர் AV Subramanian உள்ளிட்ட ஏராளமான காங்கிரஸ் கட்சியினர் கலந்து கொண்டு புதுச்சேரி அரசுக்கு எதிராகவும் காவல்துறையை கண்டித்தும் கண்டன முழக்கங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சிறுமி கடத்தி கொலை செய்யப்பட்ட சம்பவத்திற்கு கண்டனம் தெரிவித்தும் கொலையாளிகளுக்கு கடுமையான தண்டனை வழங்க கோரியும் மாநிலம் முழுவதும் போதைப் பொருட்கள் நடமாட்டத்தை ஒழிக்க வலியுறுத்தியும் போராட்டக்காரர்கள் கண்டன உரையாற்றினர். போராட்டத்தின் இறுதியில் இறந்த சிறுமியின் திருவுருவ படத்திற்கு மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலி செலுத்தியதோடு 2 நிமிடம் மௌன அஞ்சலியும் செலுத்தப்பட்டது. பிச்சைவீரான்பேட் பகுதியில் சிறுமி ஆர்த்தியின் மறைவிற்கு பொதுமக்கள் மெழுகுவர்த்தி ஏற்றி மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர்.
புதுச்சேரி மாநிலம் உழவர்கரை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பிச்சைவிரான்பேட் பகுதியில் சிறுமி ஆர்த்தியின் மறைவிற்கு பொதுமக்கள் மெழுகுவர்த்தி ஏற்றி மலர் தூவி அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. புதுச்சேரி முத்தியால்பேட்டை சோலை நகரை சேர்ந்த சிறுமி ஆர்த்தி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டு அவரது வீட்டுக்கு அருகில் உள்ள கால்வாயில் தூக்கி வீசப்பட்டுள்ளார். இந்த செயலை கண்டிக்கும் வகையிலும் உண்மை குற்றவாளிகளை கைது செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும், அதிகபட்ச தண்டனையான தூக்கு தண்டனை வழங்க வேண்டும் என்றும் கண்டன கோஷங்கள் எழுப்பப்பட்டன. தொடர்ந்து அவரது ஆத்மா சாந்தி அடைய வேண்டி பிச்சைவீரான்பேட் பகுதியை சேர்ந்த பொதுமக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து மெழுகுவர்த்தி ஏற்றி மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். தொடர்ந்து கண்டன கோஷங்களும் மௌன அஞ்சலியும் செலுத்தப்பட்டது. திருபுவனை கிராமத்தில் உள்ள மண்ணாடிப்பட்டு கொம்யூன் பஞ்சாயத்து அலுவலகத்தின் மேல் தளம் குறை அமைப்பதற்கான பூமி பூஜை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் திருபுவனை சட்டமன்ற தொகுதியில் கொம்யூன் பஞ்சாயத்து நிதியின் கீழ் ரூபாய் 7,10,000 மதிப்பீட்டில் திருபுவனை கிராமத்தில் உள்ள மண்ணாடிப்பட்டு கொம்யூன் பஞ்சாயத்து அலுவலகத்தின் மேல் தளம் குறை அமைப்பதற்கான பூமி பூஜை நடைபெற்றது. இதில் திருபுவனை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர் எழில்ராஜன், உதவி பொறியாளர் மல்லிகார்ஜுனன், இளநிலை பொறியாளர் பாஸ்கர், ஊர் பிரமுகர்கள் மற்றும் அலுவலக பணியாளர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். மகா சிவராத்திரியை முன்னிட்டு ஓம் நமச்சிவாய என்ற பாடல் அப்பா பைத்தியம் சாமி கோவிலில் முதல்வர் ரங்கசாமி வெளியிட்டார். மகா சிவராத்திரியை முன்னிட்டு ஓம் நமச்சிவாய என்ற பாடல் அப்பா பைத்தியம் சாமி கோவிலில் முதல்வர் ரங்கசாமி பாடலை வெளியிட இந்திரா காந்தி மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை இயக்குநர் உதயசங்கர் பெற்றுக்கொண்டார். இந்த பாடலை திருப்பொதிகை சேனலில் கண்டும் கேட்டும் மகிழாம் என்று இந்திரா காந்தி அரசு பொது மருத்துவமனையின் ஊழியர் லெனின் தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து ஆதி சிவனே பாடலை முதல்வர் ரங்கசாமி வெளியிட பாடலாசிரியர் கலிவரதன், கலைச்செல்வி பெற்றுக்கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் இப்பாடலை எழுதி மற்றும் தயாரித்த தேன்மொழி லெனின், புதுச்சேரி இசையமைப்பாளர் சரவணன், பாடலை பாடிய ஹரிசரண், பாடகி அருணா ஆகியோர் கலந்து கொண்டனர். மகளிர் தினத்தை முன்னிட்டு கிரைஸ்ட் இன்டர்நேஷனல் மேல்நிலைப் பள்ளியின் சார்பாக வில்லியனூர் திருக்காமீஸ்வரர் கோவிலில் மாபெரும் ரங்கோலி போட்டி மற்றும் மாணவர்களின் கலை நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியின் தலைமை விருந்தினராக வில்லியனூர் பெண்கள் காவல் நிலைய ஆய்வாளர் ஜானகி மற்றும் சிறப்பு விருந்தினராக துணை தாசில்தார் ஷீலா ராணி பங்கேற்று விழாவினை சிறப்பித்தனர். சாம்பால் கல்வி அறக்கட்டளையின் தாளாளர் முனைவர் எஸ்.ஆர். சாம்பால் விழாவை தலைமை தாங்கினார். மேலும் பள்ளியின் இயக்குநரான குமரவேல், பள்ளியின் முதல்வர் உமா மகேஸ்வரி ஆகியோர் விழாவில் முன்னிலை வகித்தனர். மேலும் ரங்கோலி போட்டியின் நீதிபதிகளாக ஸ்டான்போர்டு இன்டர்நேஷனல் பள்ளியின் முதல்வர் பிரீத்தி மற்றும் பிரிட்டிஷ் இன்டர்நேஷனல் அகாடமி பள்ளியின் முதல்வர் கல்பனா ஆகியோர் பங்கேற்று பரிசுகளை வழங்கினர்.
மகளிர் தினத்தை முன்னிட்டும் திடீரென அறிவித்த பந்த் போராட்டத்தினால் ராஜீவ்காந்தி குழந்தைகள் மருத்துவமனை அருகில் மதிய உணவு இல்லாமல் தவித்த பொதுமக்களுக்கு இணைய வழி காவல் கண்காணிப்பாளர் பாஸ்கரன் தலைமையில் ஆய்வாளர்கள் தியாகராஜன், கீர்த்தி மற்றும் தலைமை காவலர்கள் மணிமொழி, அருண்குமார், ரோஸ்லின் மேரி, இணைய வழி காவலர்கள் அனைவரும் சேர்ந்து மதிய உணவு தயார் செய்து குழந்தைகள் மருத்துவமனை அருகில் இருந்த பொதுமக்கள் 300 நபர்களுக்கு உணவு வழங்கினார்கள். மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். சிறுமி கொலைக்கு நீதி வேண்டி புதுச்சேரியில் பந்த் போராட்டம். வியாபாரிகள் கடைகளை அடைத்து ஆதரவு. மறியலில் ஈடுபட்ட அதிமுக ஆளுநர் மாளிகையை முற்றுகையிட முயன்ற இந்திய கூட்டணி கட்சியினர். சிறுமிக்காக போராட்ட களமான புதுச்சேரி. சிறுமியை கொலை செய்த கொலையாளிகளின் உருவப்படத்தை தீயிட்டு கொளுத்தி போராட்டம். கலால் துறையை இழுத்து பூட்டிய தமிழக வாழ்வுரிமை கட்சியினர். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.